டி நகர் உஸ்மான் ரோட்டில் வேலவன் ஸ்டோர்ஸ் இருக்குது. அங்கே தான் நான் வந்து வாங்கினேன். எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. நீங்களும் உங்களோட ஃபேமிலிக்கு இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
என்னை பொறுத்தவரையில் அவர் என்னை வளர்த்த அப்பாவும் அவர் தான் நல்லா இருக்கான். ஆப்ரேஷன் நடக்குது சார் எனக்கு. நாளை காலையில் எனக்கு சர்ஜரி, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி படுத்துக்கிட்டு இருக்கேன். பத்து மணி இருக்கும். துரை அப்படிதான் கூப்பிடாரு. துரை அண்ணே தூங்குறியா? இல்லைன்னு. பயப்படுறியா? யாருன்னு பயப்படுவான்? மறுநாள் காத்தால அறுக்க போகிறான், எவனா பயப்படுவான். ஏ தெரியா நீ கோழை, நீ கோழையா எனக்கு தெரியான்னாரு. அதெல்லாம் கிடையாதுன்னு. துரை நான் ஒன்று செய்கிறேன், நான் வர்றேன், நான் உன்னோட ராத்திரி படுத்துக்கிறேன், காலையில் ஒன்று தேட்டருக்கு அனுப்பிச்சு வரேன் சார். அது என் நெஞ்சில் சார் இன்னைய வரலையும் அந்த தலைவரை நினைக்கிற பொழுதெல்லாம் என் கண்ணில் தண்ணி கொட்டு சார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்ம தலைவர். அவர் மாதிரி ஒரு பாசமுள்ள தலைவரை பார்க்கவே முடியாது. எல்லாரையும் கேட்பார் சார். ஒரு சின்ன விஷயம்னா கூட கேட்பார் சார். என்னையா நீ என்ன சொல்கிற, நீ என்ன சொல்கிற, நீ என்ன சொல்கிற. அந்த டிரைவர் கேட்பார், நீ என்னடா சொல்கிற, இல்லை அப்படி சொல்கிறாங்களே நீ என்னடா சொல்கிற, அரிசி விலை ஏறிச்சா குறைக்கலாம். அந்த செயல்மணியை கேட்பார், போகிறவரெல்லாம் கேட்பார். ஆனால் சில நேரங்கள் அப்படியே பொறுப்பார். நான் அவர் பொன்முத்துராமலிங்கம் மூணு பேரும் கோட்டைக்கு போயிட்டுருக்கோம். பொன்முத்துராமலிங்கம் அப்போது ஃபுட் மினிஸ்டர். அங்கே போய் கவர்னர் ரூமில் உட்காந்தோம். சீஃப் செக்ரட்டரி கூப்பிடுன்னாரு. சீஃப் செக்ரட்டரி வந்தார். அது ஏதோ ஃபுட்டில் கொஞ்சம் தகராறு, அது என்ன ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணுங்களேன்னாரு. அந்த செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி கொஞ்சம் திமிரு பிடிச்சவன். பொன்முத்துராமலிங்கத்தை பார்த்து இதெல்லாம் பாலிசி உங்களுக்கு தெரியாதுன்ட்டான். பொன்முத்துராமலிங்கம் கோவம் வந்துடுச்சு. என்ன பாலிசி தெரியும், நீ வெறும் எம்ஏயா, நான் எம்ஏக்கு மேலே பிஎல் படிச்சுவேன், எம்ஏ பிஎல் படிச்சுவேன், என்ன பாலிசி தெரியும்னு. அவன் என்னமோ சொல்லிட்டான் அந்த சீஃப் செக்ரட்டரி. அது வரலையும் அந்த பென்சிலை இப்படி உருட்டிக்கிட்டு இருந்தார். நான் உட்காந்துருந்தேன். அப்படி சொன்ன உடனே தலைவர் சொன்னார், என்ன சொன்ன அப்படின்னாரு அந்த சீஃப் செக்ரட்டரி. என்ன சொன்ன? அந்த குரலே ஒரு மாதிரியா இருக்கும். என்ன தானே அப்படின்னு. Is not only my minister, English தான் சொன்னார். Ponmuthuramalingam is not only my minister, is my commander of the party. Beware அப்படின்னு போட்டு அடிச்சார் பாரு அந்த பென்சிலை. தூள் தூள் ஆயிடுச்சு சார் பென்சில். தர வாயா. நண்பர்களே, தன்னுடைய மந்திரியை கொஞ்சம் பேசிட்டான்றதுக்காக ஒரு சீஃப் செக்ரட்டரியை பன்னெண்டு மணி நேரத்துக்கெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டார்.
அந்த மாதிரி தலைவர் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டார், கட்சிக்காரர்கள் விட்டு மாட்டார். அப்பேற்பட்ட ஒரு தலைவர் இனி இந்த உலகத்தில் தோன்றுவாரான்னு தெரியாது. ஆனால் அவரோடு வாழ்ந்தோம், அவரோடு படிச்சிருக்கோம். எத்தனை அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பா, கதை கதை கதையா கதை கதையா. ராமச்சந்திராவில் படுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு நர்ஸை கூப்பிட்டார் மூணு தரம். அவ போய் நான் காதில் என்ன கேட்குற போயிட்டாப்புல இது. மறுபடியும் கூப்பிட்டாரு, ஏம்மா உன் பேர் காவேரியான்னாரு. ஏன் சார்னா தண்ணி தண்ணின்னு கேட்குற கொடுக்காம போயின்னு அடிப்பார். அந்த மாதிரி அவருக்கெல்லாம் விட்டடிக்கிறது. அருந்தநாயகி கேட்டாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் சொத்து மதிப்பு என்னன்னா, அது சொன்னால் காஞ்சி காமாட்சி கோவம் வரும், பேசாம உட்காருங்க. அந்த மாதிரி ஒரு தலைவர் முடியாது. அதனால் அப்பேற்பட்ட ஒரு தலைவரோடு நம்ம வாழ்ந்தோம், இருந்தோம், அவரோடு விளையாடணும், பேசணும், கோபத்துக்கு ஆட்பட்டிருக்கோம், மகிழ்ச்சிக்கு ஆட்பட்டிருக்கோம், எல்லாத்துக்கும் ஆட்பட்டிருக்கோம். அந்த தலைவருடைய விழாவில் நாம் கலந்துக்கிறது இருக்கோம். ஒன்றை வச்சுங்க, இனி நாமெல்லாம் அவர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தோம், இது ஒன்று தான் சார் நாம் பெற்ற பலன், இது ஒன்று போதும் ஒருத்தர் இவர் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.